அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூன் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக கோச்சார பலன்களை வைத்து மிக முக்கியமான கணிப்புகளை நம்ம ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்க போறோம். இன் ஜென்ரல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்க கமெண்ட் பண்றீங்களோ, உங்களுடைய கருத்துக்கள் சொல்றீங்களோ, அந்த அளவுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். நல்லதோ கெட்டதோ கமெண்ட் பண்ணீங்கிற பட்சத்துல எங்க உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு குரோத்து கிடைக்கும். Because I am putting in a lot of efforts. நான் ஒரு சேனல்ல மட்டும் பேச உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட 8-9 பிரீமியரான சேனல், டிவி சேனல் மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே கண்டினியூஸாக I am giving my inputs. நிறைய பேருக்கு அது உபயோகமாக இருக்கணும் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அதனால் உங்களுடைய பங்குக்கு நான் கேட்குறது ஒரு கமெண்ட், ஒரு லைக், இல்லைன்னா உங்களுக்கு ஏன்னா எண்ணம் என்ன இருக்கோ, கருத்து என்ன இருக்கோ அதை எழுதலாம், தப்பு இல்லை. முடியலங்கிற பட்சத்தில் பரவாயில்ல, பட் ஸ்டில் இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கணும்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கழுத்து, தொண்டை, இளைய சகோதரன் சகோதரிகள், மாமனார் இவங்களுடைய ஹெல்த்லேயும் பிரச்சனை வந்திருக்கும். சில பேருக்கு நெகட்டிவாகவும் நடந்திருக்கும். எந்த கருத்து நம்ம சொன்னாலும் தப்பாக போகிறது. Often our communication is mistaken, abruptly ended. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை பார்த்துருப்பீங்க. பட் என்னன்னா, இப்போ சூரியன் கிளம்பி 4ஆம் இடத்துக்கு போயிட்டாரு, செம்மையான வெற்றி. 4ஆம் இடத்துல சூரியன் உட்காந்து திரிகோணம் விரயஸ்தானத்துல ராகு உட்கார்ந்து இருக்கிறதுனால மெயினா அம்மாவுடைய ஹெல்த் கொஞ்சம் பார்த்துக்கணும். வீட்டில் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. இல்லைன்னா அது சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு எப்படி சொல்லலாம் அபராதமோ இந்த மாதிரி ஏதாவது கட்டுற மாதிரி சுச்சுவேஷன் வரலாம். பட் என்னன்னா ஒரு மோசமான நிலைமைகள்ல இருந்து நீங்க வெளியே வந்துட்டீங்கிறது தான் உண்மை. அதுலயும் இந்த சனி மெயினா பார்வை பலத்துல எந்த கிரகம் இல்லைங்கிறது பெரிய ஏற்றம். பட் அட் சேம் டைம் 6ஆம் இடம்ங்கிறது சத்ருஸ்தானம். போலீஸு, கேஸு, வம்பு தும்பு, வழக்கு. யாரெல்லாம் ஹாஸ்பிட்டல் நடத்துறீங்களோ, யாரெல்லாம் தீயணைப்பு துறைகள்ல பணிபுரியுங்களோ, யாரெல்லாம் சர்ஜன்ஸா இருக்கீங்களோ, இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா பாதிப்பு உண்டு. சில பேருக்கு வயிற்றுல கட்டி ஏற்படும். சில பேருக்கு வயிற்றுல சின்னதா ஆப்ரேஷன் பண்ற மாதிரி வரலாம். ஒரு சில பேருக்கு உங்களுடைய வேலை செய்யக்கூடிய ஆள் மூலியமா உங்களுக்கு கேஸ் ஏதாவது வரலாம். யாருக்கெல்லாம் அந்த கேஸ் ஆல்ரெடி ஓடிட்டு இருக்கோ அது கொஞ்சம் பெருசாகி பிரச்சனை பூதாகரமா ஆகிற மாதிரி ஆகலாம். நிறைய தேவையில்லாத பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள சேரவே முடியாத சண்டை, பகை உணர்வுகள் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால அடுத்த 1.5 மாசத்துக்கு திங்ஸ் are abnormal அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். எங்கன்னா பகை சம்பந்தப்பட்டது, வயிறு சம்பந்தப்பட்டது, வீடு சம்பந்தப்பட்டது. வீடுனா சொல்றது ரெண்டல் வீடு. ஒரு சில பேர் நமக்கு எதிராக இருக்கலாம். ஆனா உங்களுக்கோ எந்த விஷயத்துக்கோ நெகட்டிவா கிடையாது. ஏன்னா சனி புதன் சந்திரன்கிறது சூப்பர் டைம். சனி புதன் காம்பினேஷன் இந்த மாசத்துல இறுதியில பகுதியில் நடக்குது. அதெல்லாம் நல்லா இருக்கு. கண்டிப்பா கோவில் குளங்களுக்கு போவீங்க, கஷேத்ராடனங்கள் போவீங்க, இதெல்லாம் நடக்கும். ஆனா பகை ரொம்ப பாராட்டும். இன்னொன்னு வீட்டுல தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க, மீனத்துல பிறந்த அத்தனை பேருக்குமே யாரெல்லாம் வீட்டுல நாய்க்குட்டி வளர்க்குறீங்களோ அதுக்கு கடுமையான அவதி, டென்ஷன், அதனால் நமக்கு சண்டை, அது எதாவது கடிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி நெகட்டிவ் நடக்கும். கடன் தொல்லைகள், பிணி, வலி இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் அடுத்த 1.5 மாசத்துக்கு. Whoever is undergoing treatment, please take care. Sometimes infection ஆகலாம், சம்டைம்ஸ் நம்ம போடுற மருந்து நமக்கு நெகட்டிவாக வேலை செய்யலாம். இதெல்லாம் இருக்கு, ரொம்ப கவனமா இருக்கணும்.
வயிற்றுல ஃபயர் ஆகும். மெயின் பிரச்சனை அதுதான். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னோம்னா 70 பொருளாதார ஏற்றம் என்பது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பாதாள முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். இந்த மாசம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். சந்தோஷத்தை மட்டும் அள்ளி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல சிவ நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோன்னு வந்தது. தாஸ் நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.